தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மகா சுவாமிகள் எனும் அற்புதமான அந்த மகா சுவாமிகள் நிகழ்த்திய அந்த அருள் ஆடல்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அடியனுடைய சொந்த அனுபவத்தில். காஞ்சிபுரத்தில் இந்த மடம் இந்த பக்கம் இருக்கிறது, முதல் கட்டடம் இது. அதே அந்த பக்கம் அந்த வீதியிலேயே நேர போனோம்னாக்கா கடைசியில கச்சபேஸ்வரர் கோவில்னு இருக்கும். கச்சபேஸ்வரர் கோவில் அங்க அந்த கோவில் வாசல்லையே கொஞ்சம் அந்த கோவில் வாசல்ல சுக்ல யஜுர்வேத பாடசாலைன்னு ஒண்ணு. ஏராளமான குழந்தைகள் அந்த பாடசாலையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை நாம போய் பார்த்தோம்னாக்கா ஒன்றும் இவ்வளோ இப்படி உயரம் அப்படி இதாத எல்லாம் இத்தனோடு இத்தனோடு குழந்தைகள். ஏதானும் இனிமே இது ஒரு வேண்டுகோள் தான். இனிமே ஒரு நாள் கிழமை அப்படின்னாக்க அங்கே எங்கன்னு போய் நாம ஒன்றும் இது கஷ்டப்பட வேண்டாம், அல்லது இதுவும் பண்ணிட்டு இருக்க வேணாம். இப்பொழுது அடியேன் சொல்லக்கூடியது இப்படிப்பட்ட பாடசாலைகளுக்கு உதவி செய்ய இன்று எது எதுக்கோ என்னெல்லாமோ பண்றோம். அதுக்கு பண்றதுக்கெல்லாம் யாராவது நிறைய இருக்கு, அதை நான் ஒன்றும் சொல்லக்கூடாது இப்போ விரிவா. ஆனால் இப்படிப்பட்ட பாடசாலைகள் என்ன என்ன சுவாமி எல்லாம் அத்தனூறு குழந்தைகள் அப்பா அம்மாவை விட்டுவிட்டு, நல்ல சாப்பாடை விட்டுவிட்டு, எல்லா விதமான வசதிகளையும் விட்டுவிட்டு, டிவி டக்கு புக்கு அப்புறம் இது எதுவும் கிடையாது, பழைய சாதம்தான். அதெல்லாம் சிலதெல்லாம் கட்டுப்பாடுகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்து இந்த வேதம் படிச்சுக்கிட்டு இவ்வளவு செய்து கொண்டு அப்படிப்பட்ட அந்த பாடசாலைக்கு ஆண்டுக்கு ஒரு முறையாவது சென்று ஏதோ அந்த குழந்தைகளுக்கு நம்மால் முடிஞ்சது. அந்த சுக்ல யஜுர்வேத பாடசாலையில வருஷ வருஷம் அவர் யாக்ஞவல்கிய ஜெயந்தின்னு கொண்டாடுவார்கள். அங்க தொடர் சொற்பொழிவு நடக்கும். அந்த வருஷம் அடியனுடைய தொடர் சொற்பொழிவு நடந்தது ராமாயணம். அவர் சம்ஸ்கிருத வாத்தியார், அவர் ஸ்ரீ ரங்கநாதன்னு பேரு.
அப்புறம் இந்த என்ன பார்த்தா இந்த பாடசாலையினுடைய உதவி நிர்வாகின்னு வச்சுக்கோங்களேன், விஜயராகவ சாஸ்திரிகள்னு பேர். இந்த பாடசாலையை நிர்வாகம் செய்து கொண்டு வந்தது பத்ரி நாராயண சாஸ்திரிகள்னு பேரு. அந்த பத்ரி நாராயண சாஸ்திரிகள் பார்த்தா இப்படி இருப்பார். ஆனா இப்படி நின்னார்னா அந்த கண்கள்ல அந்த வேத ஜுவலிப்பு தெரியும். பா அப்படி நேர அவர் மடத்துக்குள்ள வரும் பொழுதே சும்மா அப்படி கொஞ்சம் கூட உடம்புலையோ நடையிலையோ தைவெல்லாம் இருக்காது. நேர வருவார், பெரியவாளை தரிசனம் பண்ணுவார், நமஸ்காரம் பண்ணிவிட்டு நேர முடிச்சுக்கு நேர போயிடுவார். அங்கே அடியனுடைய உபன்யாசம் நடந்துட்டு இருக்கு. இந்த சொற்பொழிவு நடக்கிறது எங்கன்னாக்க ஏற்பாடு இவர்கள் கச்சபேஸ்வரர் கோயில் உள்ளுக்குள்ள நம்ம நுழையிறோம் இல்லையா, நுழைஞ்சோடனே இடதுகை பக்கம் அங்கே ஒரு பெரிய ஒரு மேடை மாதிரி போட்டு அதில் நடக்கிறது. ஏராளமான பேர்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த மாதிரி நேரத்தில் நான் அப்பப்போ மடத்தில், ஏன்னா 8 வயசுல மடத்தில் ஆரம்பித்த பழக்கம் தெரியுதா? அப்படிப்பட்ட அந்த இதில் நேராக அங்கேருந்து அப்பப்போ போய் மடத்தில் போய் பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு ஓடி வந்துடுறது. வேற எதுவும் ஒன்றும் கேட்கறது கொள்றது எதுவும் கிடையாது. அன்னைக்கு பட்டாபிஷேகம், ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகம்னு வச்சுக்கோங்களேன், ராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம் நிறைவு நாளாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வழக்கப்படி நேரம் இங்கேருந்து உள்ளே போயிட்டு பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலான்னா, அப்போ மடம் இப்படி இந்த அளவெல்லாம் கட்டலை. பெரியவா அந்த இதுக்கு முன்னாடி மடத்தில் அந்த இப்போ அந்த மரத்தடி சொல்கிறோம், அந்த கிணறு ஒன்று இருக்குது. ஆனால் அந்த கிணத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல இப்போ அதை அறையாகவே தடுத்து விட்டார்கள், தடுத்து வச்சிருக்கா. அங்கே வாசலில் உட்காந்து, அதாவது இன்னும் பளிச்சுன்னு சொல்கிறதுனே இந்த பூஜா கிரகம்னு சொல்கிறோம் இல்லையா, பூஜா மண்டபம், அதுக்கும் இந்த கிணறுக்கும் நடுவில் அங்கே உட்காந்துருக்கார் அறையில். பின்னாடி அணுக்கொத்தண்டவர் ஒருத்தர் உட்காந்துருக்கார். அதுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்கிறா, ஒரு 10-15 பேர் நின்றுட்டு இருக்கா. இப்போ நான் இங்கேருந்து போய் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு எழுதுன்னு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படின்னு நான் நிம்மதியாக ஆரம்பித்து தரிசனம் பண்ணிவிட்டு வந்துட்டேன். காரணம், பெரியவா அங்கே வேற யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கா, அங்கேயோ சொற்பொழிவுக்கு நேரம் ஆகுது. இப்படி நகர்ந்தேன், நான் நகர்ந்து வாசப்படிக்கு வர்ற நேரம் இந்த விஜயராகவ கணவாளிகள்னு சொன்னேன் பாருங்க, அவர் இந்த பெரியவா தரிசனம் ஆயிடுத்தா ஆயிடுத்து, இன்னும் தகவலை சொன்னேடா நீங்கள் உபன்யாசம் பண்ணுறேன்னு. இல்லை, இந்த மாதிரி கும்பல் அதிகமாக இருக்குது, அதனால ஒன்றும் பேசலை, நமஸ்காரம் பண்ணிவிட்டு இப்படி கையெடுத்து கும்பிட்டுட்டு ஓடி வந்துட்டேன்னு. இங்கே வாங்கோ அப்படின்னு என் கையை பிடிச்சி நேரம் இழுத்துன்னு போறார். இப்போ அங்கே போய் பெரியவா முன்னாடி நிற்கிறோம். பார்த்தா எங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 5 பேர்கள் வரிசையாக நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒன்று பின்னால் ஒன்று இல்லை, 1 2 3 4 5ன்னு இப்படியே, இப்படி இல்லை, இப்படியே நின்று கொண்டிருக்கிறார்கள். அதுல கிட்டத்தட்ட 2 பேரோ 3 பேரோ பெண்கள், மிச்சம் 2 பேர் ஆண்கள். ஆனால் இது எல்லாமே இந்த ட்ரெஸ் தான், அதாவது அந்த சட்டை பேண்ட்டு அதெல்லாம் சொல்கிறமேன்னு. இவ என்னவோ கேட்குறா. கடைசியில் பார்த்தா இந்த 5 பேருமே மருத்துவர்கள், டாக்டர்ஸ். திடீர்னு அவளுக்கு என்னவோ சந்தேகம், அங்கே எங்கன்னு. அப்போ இவ்வளவெல்லாம் கிடையாது, எனக்கு என்னது உடனே போய் பார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எங்கெல்லாமோ அலைஞ்சு திரிஞ்சு அதுக்கு உண்டான சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது ஏதோ ஒரு பிரச்சனை அந்த மருத்துவத்துறையில். அந்த 5 பேரும் முட்டியும் போது முயற்சி செய்திருக்கிறார்கள், விளக்கம் கிடைக்கல, வேணுங்கிற இது பதில் கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு பெரியவாளை தரிசனம் பண்ணிவிட்டு போலான்னு வந்தவர்கள் என்ன தோணித்தோ தெரியல, நீள நெடுக இந்த மருத்துவத்துறையில உண்டான அந்த தங்களுக்கு உண்டான அந்த தகவல் சந்தேகம் பிரச்சனையும் பெரியவா கிட்ட சொல்லி விளக்கங்க கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது வரைக்கும் இப்படியே உட்காந்து அந்த பெரிய உட்காந்து இல்லை படுத்துண்டு இல்லை அப்படிதான் இருக்கார். அப்படியே இருந்த பெரியவா அப்படி மாறி மலை முழங்கில் மன்னி கிடந்திறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேறு மயிர் பங்கை எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலேன்னு ஆண்டாள் சொன்னது மாதிரி அப்படி சிரித்துக்கிட்டு அழகா இவ்வளவு நேரம் நின்று இருக்கு. 5 பேரும் சொல்லியிருக்கா, அவர் பளிச்சுன்னு பதில் சொல்லிவிட்டார். பதில் சொன்ன உடனே இவ்வளவு நேரமும் இந்த 5 பேர் பின்னாலதான் என் கையை பிடிச்சி நிற்கிறார் விஜயராகவ கணபாடிகள், விஜயராகவ அண்ணா. இந்த 5 பேர் இப்படி பெரியவா பதில் சொன்னதுன்னு விக்கிச்சு போய் விழுந்து நமஸ்காரம் பண்ணினா, இதுதான் நல்ல சந்தர்ப்பம் நமக்குன்னு விஜயராகவண்ணா என் கையை அப்படி விட்டுட்டு, இவர் பரசுராமன்னு பேரு, இன்னைக்கு இங்க நம்ம யார் சுக்ல யஜுர்வேத பாடசாலையில இவர் தான் உபன்யாசம் பண்றார், இன்னைக்கு பட்டாபிஷேக பூர்த்தி அப்படின்னு அவசர அவசரமா படக்குன்னு சொல்லி முடிச்சுட்டார். இவர் சொல்லி முடிச்ச அதே வினாடியில பெரியவ எழுந்து உள்ள போயிட்டார். நான் சொல்றதுல தாமதம் ஆறுது. இப்பதான் அந்த நமஸ்காரம் பண்ண 5 பேரையும் எழுந்தா எதிர்க்க பெரியவாளை காணோம். பெரியவ அந்தண்டா அப்படி எழுந்து போன உடனே விஜயராகவன் என்ன பண்ணினார், என் கையை பிடிச்சிட்டு வாங்க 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 அப்படின்ட்டு நேரா அந்த பூஜா